அனைவருக்கும் வணக்கம். எல்லா உயிரினங்களையும் ஏற்றுக்கொள்பவர் சிவபெருமான். அவருடைய அருள் இல்லாமல் எதுவும் நடக்கிறது கிடையாது. சிவபெருமானுடைய அருளை அனைத்துமே பெற்றிருக்கு. மனிதராய நம்மளையும் சிவபெருமான் ஏற்றுக்கொண்டிருக்காரு. ஆனால் சிவபெருமான் நம்மளை முழுமையாக ஆள்கொண்டாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னாலே படைக்கப்பட்ட அனைத்துமே தன்னோட குழந்தைகள் அப்படிங்கிற மாதிரி சிவபெருமான் ஏற்றுக்கொண்டிருக்காரு. எனக்கு சிவபெருமானை பிடிக்கும், நான் சிவபெருமானை வழிபடுகிறேன், அப்போ அவர் என்னை ஏற்றுக்கொள்வாரா? நான் இந்த ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு, அதனால் அவர் என்னை ஏற்றுக்கொள்வாரா அப்படின்னு எல்லாம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அப்படியெல்லாம் கிடையாது. சிவபெருமான் உங்களை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னா உங்ககிட்ட இருந்த பல மாற்றங்கள் பல மாறுதல்கள் தெரியும். இந்த மாற்றங்கள் மாறுதல்கள் வைத்தே சிவபெருமான் உங்களை ஏற்றுக்கொண்டாரா அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் சிவபெருமானை வழிபாடு பண்ணீங்கன்னா மட்டும்தான் இந்த அறிகுறி தெரியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. சிவன் உங்களை ஏற்றுக்கொண்டார் ஏன்னா அவரால் படைக்கப்பட்ட அனைத்துமே அவரோட குழந்தைகள் தான் அப்படின்னு இருக்கக்கூடிய இடத்துல அந்த குணங்களை நீங்கள் எப்போ பெறுவீங்களோ அப்போ முதல் சிவபெருமான் ஏற்றுக்கொள்வார். அப்படிப்பட்ட சில குணங்களும் இருக்குது. நீங்கள் சிவ சிந்தனையில் இருக்க ஆரம்பிச்சிடுவீங்க. இதுதான் முதல் அறிகுறி. சதா காலமும் நீங்கள் உங்களே அறியாமலேயே சிவபெருமானுடைய எண்ண அலைகளில் இருப்பீங்க. இதுதான் சிவ சிந்தனை. என்ன நடந்தாலுமே சிவபெருமான் பார்த்து கொள்வார் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இருப்பீங்க. எது நடந்தாலும் நம்மளுக்கு நடக்கக்கூடிய அனைத்து நன்மைகளுக்கும் அனைத்து தீமைகளுக்கும் சிவன்தான் காரணம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வருவீங்க. ஒருத்தர் உங்களை ஏமாத்திட்டிங்கன்னா, ஒருத்தர் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டீங்கன்னா கூட அப்போ கூட சிவபெருமான் பார்த்துப்பாரு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு எல்லாமே சிவபெருமான் தான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வருவீங்க. இந்த எண்ணத்தில் நீங்கள் எப்போ வருவீங்களோ அப்போ முதல் சிவபெருமான் உங்களை ஆட்கொண்டு விட்டார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நம்ம எதுவாக இருந்தாலுமே, நம்ம எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலுமே சிவனே கதின்னு இருக்க ஆரம்பிச்சிடுவீங்க. அதே போல் யாருக்காவது உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் அவங்களுக்கு உடல்நிலை ரொம்ப வேகமாக குணமாகணும்னு வேண்டிட்டு உங்கள் கையால் கொஞ்சம் திருநீர் எடுத்து கொடுத்தால் கூட அவங்க உடல் ரொம்ப வேகமாக குணமாக ஆரம்பித்து விடுவீங்க. யாரே சிவபெருமான் ஏற்றுக்கொண்டாரோ அவர்களுக்கு உயிர் சக்தி ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த உடலை மறக்கக்கூடிய ஒரு தன்மை உருவாகும். சிவன் உங்களை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னா உடம்புங்கிறது ஒன்றும் கிடையாது, இது ஆத்மா, அது சிவபெருமானை அடையக்கூடியது என்ற எண்ணத்தில் வந்துடுவீங்க. நான் எனக்கானது, இது என்னுடையது அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கிறதை விட்டுடுவீங்க. இந்த சிந்தனையே தவறு அப்படிங்கிற ஒரு முடிவுக்கே வந்துடுவீங்க. எல்லாமே சிவபெருமான் அப்படிங்கிற ஒரு தன்மை உங்களுக்கு உண்டாகும். உங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அதே போல தான் மற்றவங்களையும் மற்ற உயிரினங்களையும் பார்க்கக்கூடிய ஒரு தன்மைக்கு வந்துடுவீங்க.
இந்த தன்மையெல்லாம் எல்லாருக்குமே வந்துடாது. சிவநிலையில், சிவபக்தர்கள் நிலையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த தன்மை உருவாகும். இந்த நிலையில் இருக்க நீங்கள் ரொம்ப வேகமாக உங்கள் கர்ம வினையிலிருந்து விடுபட்டு வந்துடுவீங்க. இந்த நிலை நீங்கள் வந்தால் சிவபெருமான் முழுவதுமாக உங்களை ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். சிவனுடைய நாமத்தையோ மந்திரத்தையோ கேட்கும்போது உங்களை நீங்களே மறக்கக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு வரும். அனைத்தும் சிவபெருமான் தான் என்ற எண்ணம், அந்த தன்மை உங்களுக்கு கைவரும். சிவபெருமானால் படைக்கப்பட்ட அனைத்துமே சமம் அப்படிங்கிறத எண்ணம் வந்துடுவீங்க. அனைத்து உயிரினங்களும் சிவபெருமான் தான் என்ற சிந்தனை மேலோங்கும். இயற்கையே சிவபெருமான் தான் தோன்ற ஆரம்பித்துவிடும். அனைத்து பிரபஞ்சமே சிவனால் படைக்கப்பட்டது என்ற எண்ணம் வந்துடும். சிவபெருமானை பற்றி கூடுதல் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay friends, thank you, thank you for வாட்சிங்.